வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆவாரம் பூ கிடச்சிது, எதிர்பார்க்கவே இல்லை.
கோவிந்தா
பொங்கலோ பொங்கல்,
ஸ்லோ பொங்கல்
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
ஆவாரம் ஒன்று, பூலாப்பூ ரெண்டு, மாவளை மூணு, அருகம்புல் நாலு, வேப்பலை அஞ்சு, மூங்கில் தழை ஆறு, துளசி ஏழு தழையும் வேணும்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மாட்டுப் பொங்கல் இல்லையா இன்றைக்கி. மாட்டுப் பொங்கலுக்கு மாடுகளுக்கு மாலை கட்டுறதுக்கு தேவைப்படுற பொருட்களை தான் எடுக்க போகிறோம். அப்பா சொன்ன மாரி அந்த மா இலை, வேப்பந்தழை, ஆவாரம்பூ இன்னும் நிறையா இருக்குது. இதெல்லாம் கொண்டு வர தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு கொண்டு வரலாம். இது ஒரு ஏரி. இந்த ஏரி கரையில் தான் ஆவாரம் பூ இருக்கும். முன்னெல்லாம் வந்து உடைப்போம். இப்போ போய் இருந்தால் இங்கே உடைக்கலாம், இல்லைன்னா வேறு இடத்துக்கு தான் போகணும். ஃபஸ்ட்டு ஆவாரம் பூ உடைக்க போகிறோம். வாங்க. இந்த ஏரி கரையிலே தான் இருக்கும் ஆவாரம் பூ. வந்தோடனே உடச்சிட்டு போவோம். சரி, செடியானாலும் இருக்கும், பூ இருக்காது, தலையை உடச்சிட்டு போவோம். இப்போ செடியே காணும், வேறு இடத்துல போய் பார்க்க வேண்டியதான். ஒரு வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ உடச்சிட்டு போனோம் இந்த இடத்துலேருந்து. என்ன சிவா, இப்போ என்னடான்னா ஒன்றுமே இல்லை, வேறு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. பார்த்து வா சிவா. அதான் மக்களே, இங்கே வந்து ஏமாற்றம் தான் அடைஞ்சோம். வேறு இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னொரு இடத்துக்கு போகலான்னு நாங்கள் போயிட்டுருக்கிறப்பயே கண்ணில் மாட்டிக்கிச்சு இந்த ஆவாரம்பூ. இந்த இங்கேயே இருக்குது. வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆவாரம்பூ கிடச்சிது, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வரும்னு. என்ன தலை, என்னடா இவ்வளோ ஒரு தோப்பையோ உடச்சிட்டு போகிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது ரெண்டு பேர்த்து வீட்டுக்கும் மொத்தம் ஒரு பத்து மாடு ஆடு எல்லாத்துக்கும் இது தேவைப்படுது. ஸோ மொதல் டார்கெட்டாக ஆவாரம் பூ உடச்சாச்சு. இந்த பூ வந்து சாதாரண பூ இல்லை, நல்ல ஒரு மெடிசன்னா தலை. சுகருக்கு நம்ம மூஞ்சிலாம் பளபளப்பாகணும்லாம் இதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. இதோட இந்த பூவை வந்து வெறும் வயிற்றுல காலையில். மொதல் டார்கெட் ஆவாரம் பூ முடிஞ்சுது. அடுத்தது மா இலை, பூலாப்பூ இதெல்லாம் தேடி போகணும். அது கூட ஊர்லெல்லாம் இருக்கும், இதுதான் அரிது. ஆனால் வாங்கியாச்சு, நம்ம வாங்கியாச்சா, உடச்சாச்சு.
இது போதும் தலை ஒருத்தர் வீட்டுக்கு.
ஓகே.
ஒருத்தர் வீட்டுக்கு இது போதும். இன்னொரு இடத்துல கொஞ்சம் வச்சுக்கலாம். அருவா எடுத்துகிட்டு வந்திருக்கணும், அப்போதான் அறுக்க சூப்பராக இருந்திருக்கும். ஏ இவ்வளோ இது இருக்கு அங்கே வேலிகரும் முள்ளுலலாம் நுழைஞ்சு போய் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ பூலாப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறையா சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் உடைக்க வேண்டியது மா இலை மட்டும்தான். மற்றபடி துளசி, வேப்பந்தழை, இந்த மூங்கி இலை இதெல்லாம் வீட்டை சுற்றியே இருக்குது. இந்த மூணும் தான். அதுலேயும் அந்த ஆவாரம் பூவும் பூலா பூவும் தான் கிடைக்கிறது கஷ்டம். இது ரெண்டுமே உடைச்சாச்சு. இப்போ ஒரு மாமரத்தை பார்த்து மா இலையை உடச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். மா இலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கிறதா பார்த்து உடைக்கணும். அப்போ தான் வாசல் நில வாசலில் கட்டி தொங்க விடவும் நல்லாயிருக்கும். மா இலையும் உடச்சி முடிச்சாச்சுங்க. இனிமேல் நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். போகலாமா சிவனேசா? போகலாம். மா இலையிலையும் எடு அவுத்து.
நான் உடைக்கல, உடைக்கவே இல்லை.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க வேணா.
இது உடைக்க
இருக்கிறத பாதியாக எடு, மீதி பாதி நான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. தலையெல்லாம் கொண்டுட்டு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா பையன் நம்ம கூட வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பாதி எடுத்துக்க சொல்லிவிட்டு மீதியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். எல்லாம் அப்படியே இருக்குது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு போயிருக்காரு. அவர் வந்ததும் அவரோட சேர்ந்து நம்ம மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டு அடுத்ததாக அடுத்தடுத்து வேலை நடக்கும். இந்த மாலை கட்டுறது, சாமி கும்பிட்றதெல்லாம்.
இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதே மறந்து தூங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து கொல்லையிலேருந்து வந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டாரு. அடுத்து கண்ணுக்குட்டியை ஓட்டிகிட்டு போய் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. ஐயோ, மாடு குளிப்பாட்டுறத வீடியோவாக காட்டலான்னு பார்த்தா முடியல. ஏதோ கண்ணுக்குட்டி குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் காட்டுறோம் பாருங்க. அசால்ட்டாக தூங்கிட்டேன். அதையும் கூட்டி கண்ணுக்குட்டியும் குளிப்பாட்டி கொண்டு வராரு பாருங்க. கண்ணுக்குட்டியும் குளிப்பாட்டி கொண்டு வராரு மக்களே.
ரெண்டு மூணு மூணோட நாலு அஞ்சு. ஆ, கரெக்டாக இருக்கு.
அந்த கண்ணுக்குட்டியும் குளிப்பாட்டிட்டாரா?
ஆ, குளிப்பாட்டிட்டாரு.
காலை பாயுது இல்லையா? காலை பாயுது, காலைகிட்ட வந்துக்கிட்டு நீங்கள் ஒரு முட்டி விட்டுலாம் சொல்லக்கூடாது.
காலை பெரிய காலையா இருக்க.
ஆ, என்ன சின்ன காலை?
குளிப்பாட்டியாச்சாமா?
ஆ, இதான் போட்டிருக்கேன். ஆள் கிடக்கிறதுக்குள்ள அவுட்டு.
ஏதாச்சும் குட்டி தூக்கிட்டு வா, ஒரு குட்டி.
மாடெல்லாம் குளிப்பாட்டியாச்சு. அடுத்து அப்படியே ஆட்டோ குளிப்பாட்டலான்னு அப்பா ஆட்டோ ஓட்டிட்டு போறாரு.
அப்படியே திறந்து விட்டு பைப்பில் இது பண்ணணும்.
எல்லா ஆட்டையும் குளிப்பாட்ட போறியா கேட்குற?
கொஞ்சம் தான் குளிப்பாட்டதில்லை.
அதையும் அத்துட்டா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபம் ஆயிடுச்சு அப்பாவுக்கு எனக்கும். எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே, அதான் அப்படியே கொஞ்சம் சரியாக பேசாமல் போயிட்டுருக்காரு. பேசிடுவோம், இனிமேல் பேசிடுவோம். ஆடை குளிப்பாட்ட போகிறோம். மாடு குளிப்பாட்டியாச்சான். என்னை ஹெல்ப் இல்லை, அதான் பேச மாட்டேன்னு சொன்னல, தூங்கிட்டு இருந்ததுனால ஹெல்ப் இல்லை, அவரே வந்து குளிப்பாட்டிட்டாரு. வா, இப்போ வந்து ஆட்டோ குளிப்பாட்ட போகிறோம். முன்னாடி அப்பா ரெண்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு போய் குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. நான் ரெண்டை பிடிச்சிட்டு போனேன். அப்படியே கட்டிவிட.
இது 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 எனக்கு என்ன போகும்? ஆடு தண்ணி குட்டி விட்டாச்சு, டக்குன்னு தூக்கி
வா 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 வா,
தூக்கிடா. அதை அதை போடுறா.
அப்படியே அதை கட்டு.
பத்து நாள் நிற்கிறான், அவன் எப்படி கட்டுவான்?
என்ன கிழக்கப்பே நல்லா இருக்கும், அங்கே குளிப்பாட்ட வைக்கல, வித்திய வச்சு குளிப்பாட்டுற. இன்னும் கிழக்க போனால் இடம் சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. ஆடு மாடு இது கொட்டாயிலேருந்து ஊற்றியே இருக்கிறதுனால இங்கேயே வச்சு கழுவுறாங்க.
கொஞ்சம் பேசாமல் வேறு இருந்தார் நேற்றுலேருந்து, நைட்லேருந்து ஒரு இதாகிடுச்சு, கண் பட்டுருச்சு, ஊர் கண். என்ன
வாயை ஒழுங்கா வச்சிருந்தா கண்ணு படுது. ஊருக்கு
அதான் எங்களுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதான் காலைல பேசிக்காமல் இருந்தோம். காலைல காளை மாட்டை குளிப்பாட்டினாங்க. அப்போ கூட வீடியோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. அப்போ என்னால் பேச முடியல. காளை மாட்டெல்லாம் குளிப்பாட்டியாச்சு. மாடு இப்போ குளிப்பாட்டுறப்ப அப்பா வந்து தானாக குளிப்பாட்டிட்டாங்க. அடுத்து வந்து என்னப்பா பண்ணணும்?
போய் பில்லு கொண்டு வரேன் மாலை கட்டுறதுக்கு. இந்த நானா பில்லு
நானா பில்லு கொண்டு வந்தால் மாலை கட்டி
மாலையை கட்டியாச்சுன்னா அப்புறம் சாமி கும்பிட வேண்டியதான்.
அவ்வளோதான். இனிமேல் வந்து மாலைக்கு கட்ட போகிறோம். எல்லாம் கொண்டு வந்துட்டேன்.
நீ கொண்டாந்துட்ட பில்லு நான் போய் ஒரு இப்படி அறுத்துட்டு ஓடிடுறேன்.
ஆ அந்த காலையில் அப்பா சொன்னாங்களே மாலை மா இலை இது எல்லாம் வேணுங்கிறத கூட நான் போய் எடுக்கலை. எங்கள் பெரியப்பா பையனை விட்டு எடுக்க சொன்னேன். அவன் தான் போய் எடுத்தான் அந்த வீடியோ. இப்போ பேசி ராசி ஆயாச்சு. வேப்ப இலை, மூங்கில், மா இலை, பூலாப்பூ, ஆவாரம்பூ, துளசி. இது என்ன பில்லுப்பா இப்போ கொண்டு வந்தியா?
இது வந்து நானா பில்லு.
நானா பில் எல்லாத்தையும் வச்சு மாலையாக கட்ட போகிறாங்க அப்பா.
இது வந்து கயிறுக்கு
ம்
இந்த அடி அப்படி எடுத்துட்டு
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நானா பில்லால் கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க, மாலைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மாடு கட்டுற கொட்டாயில் சாமி கும்பிடுவோம்ல, அங்கே வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. திட்டாணி மாதிரி சாணத்தால் தெளித்து அதில் கோலம் போட்டுட்ருக்காங்க. அதை அப்படியே பாருங்கள். இங்கே தான் வச்சு இன்றைக்கி மாட்டுக்கு படையல் போட போகிறோம். சாணத்தை தெளித்து அது மேலே கோலம். கோலத்தாலே தேங்காவை. ம் கை நல்லா டிசைன்லாம் போடுதேன்.
கும்பிட்டாச்சு.
சாப்பிட்ருப்பீங்க. மாட்டுக்கு பொங்கலோ பொங்கல் எப்போ போடுவீங்க? அது நைட்டு தானே?
ரைட்டு தான். பால் கறந்து மேலே ஊற்றினா பொங்கலா பொங்கல் முடிஞ்சிருச்சு.
ஆ அதை தான். பின்னிட்டியாப்பா?
ரெண்டு பின் இருக்கேன்.
இதானே இந்த பில்லு தான்.
ஆ ம்
அப்படியே அழகாக பாருங்க, பில்லையே அப்படியே கயிறா அப்பா பின்னிருக்காங்க. ரெண்டு ரெடி பண்ணிட்டாங்க.
மூணாவது ஓட்டிக்கிட்டு இருக்கு.
மூணாவது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. குளிச்சுட்டு நான் சீக்கிரம் வந்தால் தான் மாலை கட்டுறதுக்கு அதுலேருந்து ஒவ்வொரு இலையாக எடுத்து தர முடியும், மாலை கட்ட முடியும் அவரால் சீக்கிரம். போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். அதான் மக்களை குளிச்சுட்டு வந்துட்டேன். ஒவ்வொன்றா அப்பாவுக்கு எடுத்து தர தர மாலை கட்டுவாங்க. அப்படியே காட்டுறோம் பாருங்கள்.
இதான் ஒரு மாலை ரெடி பண்ணி வச்சு என்னென்ன இருக்குன்னு பாரு. புலாப்பூ, ஆவாரம் பூ, வேப்பலை, மூங்கித்தலை, மாதலை, துளசி.
மா துளசி, நானா பிள்ளோட சேர்த்து அதான கவுரு ஒரு மாலை.
ஆ, நானா புல்லு ஒன்று இது. ஆமாம்.
இது போல் அஞ்சு ரெடி பண்ணணும்.
ஆ,
டக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும்.
டக்கு டக்குன்னு ரெடி பண்ணா வர்றேன்.
நம்ம பில்லால் கட்டின நானா கயிறு இருக்கு இல்லையா, அதில் வந்து வாசலில் மா இலையால் எப்போதும் தொங்க விடுறது.
மாலை.
எப்படி இலெல்லாம் பார்த்து அகலமாக கொண்டு வந்திருக்கேன்னா
ம் பரவாயில்ல, இருந்திருக்கு மரத்தில், இல்லைன்னா அங்கே கொண்டு வரும்.
அவ்வளோதான். பின் வாசலுக்கு வச்சாச்சு. இப்போ முன்னாடி போகிறோம். அவ்வளோதான், போதும் விடு.
நல்லா
அழகான ஒரு ஆர்ட் தெரியுங்களா? அண்ணா வரைஞ்சது தான். இங்கேயும் அவருக்கு மாடுனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். வரைகிற ஆர்ட்டில் எல்லாமே மாடு தான் இருக்கும். ஆனால் புதுசு புதுசாக வித்தியாசமாக இருக்கும். இங்கேயும் கட்டியாச்சு, அழகாக இருக்குது பார்க்கவே. அடுத்தது எங்கப்பா?
கொட்டாய் ஒன்று போடணும்.
கொட்டாய்க்கு. ஆமாம், கொட்டாய்க்கு ஒன்று ரெடி பண்ணணும் இதேமாரியே. அதில் எல்லாமே வச்சு தானே கட்டணும். கொட்டாய்க்கு வந்து கட்ட போகிறோம் நிலையில. இது நம்ம வீட்டு நிலப்படியில் கட்டின மாதிரி இல்லை, இதில் எல்லாமே சேர்த்து வச்சு அப்படியே ஒரு மாலையாக கட்ட போகிறோம். எவ்வளோத்தப்பா கட்ட போகிற? அவ்வளோதான், கொட்டாய்க்கும் கட்டியாச்சு. ம் அம்மா வந்து எப்போ குங்குமம்லாம் வச்சுருக்கு கோலத்தில். சூப்பராக இருக்குது கோலம். முன்னைக்கு இப்போ சூப்பராகிடுச்சு.
சூப்பராக இருக்கா?
இப்போ என்னப்பா அடுத்தது?
ஆட்டை பிடிச்சி உள்ளே கட்டி விடணும்.
ம்
மாட்டை எல்லாத்தையும் கட்டுறதை கட்டி தீனியை போட்டு போய் சாமி கும்பிட்றத எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டு சாமி கும்பிடணும்.
சரி. காளை மாடெல்லாம் வெளியே இருக்கலாமா, உள்ளே கட்டிப்படலாமா? காளை மாடை எங்கே கட்டிப்படலாமா? சரி.
கண்ணுக்குட்டி ஆடு மாடு எல்லாத்தையும் ஒரே இடத்துலையே கட்டியாச்சு. இனிமேல் நம்ம படைக்க வேண்டிய ஜாமானை எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட வேண்டியதான். நம்ம செஞ்ச மாலை, கரும்பு, இலை, அப்புறம் படைச்சலுக்கு தேவையான பொங்கல் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். பல்பு இருக்குது முக்கியமாக, அங்கே வெளிச்சம் இருக்காது, அதனால தான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம் கொட்டாய்க்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா மாலை, நம்ம பின்ன மாலையை நான் எடுத்துக்கிட்டேன்.
எல்லாரும் போயிட்டோம்னா கதை சாத்திட்டு வரணும்.
இந்த இந்த தான்
பின்னாடி வரவங்க வாளுக்கு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வராங்க.
அது எண்ணெய் ஊற்றி போமா.
நல்லா இருட்டிடுச்சு.
இந்த
ஏழு ஏழே கால்னாலே நல்லா இருட்டிடுது இப்போலாம்.
அது வந்து நான் கேட்டு சாத்திட்டு வா. எடுத்து போடும்.
ஆறு எது சாமி அது புள்ளியா பிடிக்க வச்சிருக்கேன்.
புள்ளியா பிடிக்கிட்டு வச்சிருக்கேன்.
வைராவத்தை சாமி கும்பிட்ற தை அது இருக்கட்டும்.
கீழே பார்த்து அந்த இருக்கு.
வாழைப்பழம் எடுத்துட்டு இல்லையாம்மா?
இருக்கு இருக்கு.
இது இருக்கு உள்ள.
இருக்க பழுத்து போச்சு.
ஆ இருக்க, அப்புறம் என்ன உங்கள் வீட்டிலலாம்?
எல்லாம் பழுத்து தான் போய் கிடக்கு. யார் திங்கிறா? ஊத்திட்டா இருக்கு, இன்னும் ஊற்றிட்டா இருக்கு.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
ஏன்டா சொல்லுங்க.
அப்பா சாமி லைட் எடுத்துருவாங்க.
சொல்லு அரை வந்து ஒன்னாவே தூங்க.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நேரம் போ, மிச்சம் போ. ஓ
அது வந்து திங்கிது போயிருதா ஓட்டி.
கொடுத்தீங்க. சக்கரை வாழை வெறும் சோறு கொடுப்பா. இருப்பா, சக்கரை சோறு இல்லாமல் எங்கேயும்.
வெறும்
இதெல்லாம்.
வெறும் தான் திங்கலப்பா.
நம்ம சாமி கும்பிட்டு போகிறதுக்குன்னு தின்னுடுவாங்க.
நம்ம பார்த்துக்குள்ளே அதை சாப்பிட்றோம். எல்லாம் தலையாக கட்டினா அது என்ன இருக்கும்? கோவிந்தா
ஓ இந்தா.
கோவிந்தா
கோவிந்தா
ஓ இந்தா.
மடங்கு மலையான கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா ஓ
கோவிந்தா
கோவிந்தா
தண்ணி லேசாக போட்டுட்டு வா.
போ போ கோவிந்தா
ஓ
கோவிந்தா.
பொங்கலோ
லோ பொங்கல்.
கோவிந்தா ஓ இதோ.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
போங்க போங்க.
கடைசியா இது கோவிந்தா போட்டு பொங்கல் போடு பாப்பா.
ஆ கரைச்சா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
அவ்வளோதான். வாப்பா வா. இதாங்க, இப்படி தான் நம்ம மாட்டுப் பொங்கல் கொண்டாடுற வழக்கம். ம் பேசுப்பா.
ஆமாம், இந்த வருஷம் வந்து மாட்டு பொங்கல்லாம் நல்ல நல்லா கும்பிட்டு முடிச்சாச்சு.
சிறப்பாக முடிச்சாச்சு இந்த வருஷம். அவ்வளோதான். என்னப்பா
ஆனால் இந்த அம்மா அடுத்த வருஷம்
அனிமல் அடுத்த வருஷம் தான். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க அனைவருக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கும் வந்து மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றிங்க.